ஓம் சக்தி நாகசக்தி. இன்னைக்கு வந்து நம்ம கோழி பண்ணையில் கோழிகள்லாம் எப்படி இருக்குன்ற பார்க்குற வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு கோழி பண்ணை வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு மதியான நேரம் ரெஸ்ட் கிடைக்கிற நேரமெல்லாம் அவங்கள வந்து சந்தித்து அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாருக்கும் வந்து தண்ணி இறை அடக்காக்குற கோழி எல்லாத்துக்கும் தண்ணி இறையும் தயாராக வச்சுருக்கோம். இந்த அம்மா வந்து ரொம்ப நாள் ஆச்சு ரொம்ப நாள் ஆச்சு தூங்கிட்டு இருக்காங்க. என்னம்மா என்ன பண்ணி வச்சுருக்க? ஓ, குஞ்சு பொரிச்சிருக்காங்களா? சரி, இப்போ தான் முதல் முறையாக குஞ்சு பொரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு குஞ்சு வந்திருக்கு. இன்னும் நாளைக்கு வந்து எல்லாத்தையும் பொரிச்சிருவாங்க. ரொம்ப நன்றிம்மா. இந்த கோழி வந்து அடப்படுத்துலேருந்து எந்திரிக்கவே இல்லை. அவ்வளோ ஒரு அருமையான கோழி. கோழிக்கு நம்ம நன்றி சொல்லணும். அது அடக்காக்கிறதுல தான் அந்த கோழியோட பக்குவம் இருக்குன்னுவாங்க. அதனால் எந்திரிக்கவே இல்லை. இறையும் நான் பெருசாக சாப்பிடல. பதினெட்டு நாள் பத்தொம்போது நாள் வந்து இங்கே ஒரு கோழி அடை வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே ஒரு கோழி அடை வச்சுருக்கோம். நீ என்ன செய்கிற? ஆ, கொஞ்சம் வேகமாக இருக்க. சரி இருக்கட்டும். சரி, நீ நல்லா முட்டையை பார்த்து கொஞ்சம் உள்ள பொறிக்க பாரு. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு தனி வீடு. அந்த ரூமுக்கு போய் பார்க்கலாம். பாதுகாப்பாக வச்சுருந்தும் கூட இந்த முட்டையை வந்து யாரோ சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடுதுங்க. ஒன்று பெருச்சாளி சாப்பிட்ணும், இல்லைன்னா அம்மா சாப்பிட்ணும். பெருச்சாளி வர்றதுக்கு கூட கொஞ்சம் வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் அம்மா வர்றதுக்கு தான், நாகம்மா வர்றதுக்கு தான் வாய்ப்பு நிறையா இருக்குது. அவங்க எப்படினாலும் வந்துடுவாங்க. இந்த அடையில் வைக்கிறது டெய்லி பார்க்குறேன், முட்டை காணாமல் போய்கிட்டு தான் இருக்குது. உடச்சி உடச்சி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, என்ன செய்ய, அவங்களுக்கு இல்லாததான். அப்புறம் இவங்க வேறு, இவங்க இங்கே ஒரு அடை வச்சுருக்கோம், இங்கே ஒரு அடை வச்சுருக்கோம். இவங்களும் குஞ்சு பொறிக்க தயாராக இருக்காங்க. சரி, இவங்க வந்து குஞ்சு பொரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு உள்ளே தண்ணி இறை எல்லாம் வச்சிடலாம். இவங்க வேறு செல்ல பிள்ளை குஞ்சு பொரிச்சிருக்காங்க. நிறைய பேர் இந்த வட்டம் குஞ்சு பொரிச்சிருக்காங்க. சரி சரி, நோ டிஸ்டர்ப். இவங்க அடைப்படுத்திருக்காங்க, இவங்களும் அடைப்படுத்திருக்காங்க, இவங்களும் அடைப்படுத்திருக்காங்க. இவங்க ஒருத்தவங்க, இவங்க வந்து குஞ்சு பொரிச்சிருக்காங்க.